தாய் தந்தை தன் வயதான காலத்தில் பெற்ற மகனிடம் வேண்டி கேட்பது: 1. நாங்கள் சாப்பிடும்போது சோறு சிந்தி உடை அழுக்கானால், அதே நேரத்தில் உடை அணிய முடியாவிட்டால் கோபப்படாதே. நீ குழந்தையாயிருந்தபோது அவற்றை கற்றுத்தர நாங்கள் செலவு செய்த நேரத்தை எண்ணிப்பார். 2. நாங்கள் குளிக்க விரும்பாத போது எங்களை குளிக்கச் சொல்லி கோபம் கொள்ளாதே. உன்னை குளிக்கச் செய்வதற்கு ஆயிரம் காரணங்களை சொல்லி உன் பின்னால் ஓடி வந்ததை எண்ணிப்பார். 3. வயது மூப்பால் நாங்கள் சொன்னதையே திரும்ப திரும்ப சொன்னாலும் கோபம் கொள்ளாதே. ஏனென்றால் உனக்கு தூக்கம் வரும் வரை சொன்ன கதையையே திரும்ப திரும்ப சொன்னது நாங்கள் அல்லவா? 4. நாங்கள் நிலை தடுமாறும் போது, நடக்க தள்ளாடும் போது எங்களை தாங்கி பிடி. ஏனென்றால் நீ குழந்தையாய் இருந்தபோது உன் பிஞ்சு பாதங்களை தாங்கி நின்றது நாங்கள் அல்லவா? 5. மறதி எங்களை ஆட்கொள்ளும் போது சிடுசிடுத்து பேசாதே. நீ எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு கோபம் கொண்டாலும் பொறுத்து போனது நாங்கள் அல்லவா? ஆகையால் பெற்ற தாய் தந்தையிடம் அன்போடு அரவணைத்து செல்லுங்கள்.